நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர்
பட்டம் வேணுமா?
அருமத்தாயின் பிள்ளைகள்,
தருமதாயின் பிள்ளைகள்
அருமத்தாயின் பிள்ளைகள் உண்மை என்ற உண்மையாகி தலைகுனிய
வைப்பதா?
தலைகுனிய வைப்பார்.
தலை குனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆனந்த சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
அங்கே
தோட்டம் காக்க போட்ட வேலை பயிர் தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல்
கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ?
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிர தின்பதோ? கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்திருப்பதோ?
தோட்டம் காக்க போட்ட வேலை பயிரை தின்பதோ? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல்
கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ?
நானும் ஒரு கை பார்க்கிறேன்,
பார்க்கின்றேன்,
நேரம் வரும் கேட்கிறேன்.
கேட்கின்றேன்.
நானும் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். பூனை
எல்லா புலி நான் என்று போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆனந்த சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
அங்கே இங்கே நீ சிரிக்கும் புன்சிரிப்போ ஆணவ சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்ல நாள் வரும்போது சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது. சிரிப்பவர்கள் சிரிக்கணும் ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
பயிறு வலிக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சில பயிரறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள்
மிருக ஜாதி போர்வையில்
மனிதன் என்ற போர்வையில்
மிருகம் வாழும் நாட்டிலே,
நாட்டிலே
மனிதன் என்னும் போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே உண்மை என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே.
ஏட்டிலே
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு.
ஆணவ சிரிப்பு.
வணக்கம். இந்த முல்லை நாட்டிலே ஏழ்மை குடியில் பிறந்து கதிரவன் என பெயரோடு நல்ல முறையில் வாழ்ந்து வருகிறேன். ஆனால் என் தாய் தந்தை எனக்கு ஒரு தங்கை இருக்கின்றார், கனிமொழி என்று பெயர். நாங்கள் இருவரும் இருக்கும் பொழுது, சிறிய குழந்தையாக இருக்கும் பொழுது என் தங்கை என் தாய் தந்தை இருவரும் இறந்து விட்டார்கள். அன்று முதல் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் என் தங்கையை அன்போடு பண்போடு பாசத்தோடு வளர்த்து வருகின்றேன். தங்கையை பார்க்க வேண்டும். அதற்கு முன்பாக ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். ஆசை வளர்க்காதே, அதனால் வாராது உள்ளம் தடுமாறி உன் பாதை மாறும். பலரக ஆசை தானடா நண்பா, பலவகை சோகம் பாரடா. ஆசை வளர்க்காது அதனால் வாராது உள்ளம் தடுமாறி உன் பாதை மாறும். பலரக ஆசை தானடா நண்பா, பலவகை சோகம் பாரடா. ராமர் போட்ட கோட்டை கூட சீதை தாண்டி போனதுமே பொன்மானை பார்த்த ஆசையால் தானடா. ராமர் போட்ட கோட்டை கூட சீதை தாண்டி போனதுமே பொன்மானை பார்த்த ஆசையால் தானடா. இலங்கை அழிய காரணமோ ஜானகி மேல் ராவணன் கொண்ட வீணான பெண் ஆசை வினைதான்.
போகட்டுமே.
ஆசை மோசம் செய்து வேடிக்கை தான் பார்க்கும், அதனால் உன் வாழ்க்கை நாசமாகி போகும். ஆசை மோசம் செய்து வேடிக்கை தான் பார்க்கும், அதனால் உன் வாழ்க்கை நாசமாகி போகும். ஆசை வளர்க்காது ஞானப்பழம் கிடைக்காத காரணத்தால் முருகர் கூட ஆண்டியாக போனதுமே பல ஆசையடா. ஞானப்பழம் கிடைக்காத காரணத்தால் முருகர் கூட ஆண்டியாக போனதுமே பல ஆசையடா. வரம் கொடுத்த சிவன் தலையில் கைய வைத்து பார்த்ததுமே பத்மாசூரன் மாண்டிடாத ஆசை தானடா. ஆசை மோசம் செய்து வேடிக்கை தான் பார்க்கும், அதனால் உன் வாழ்க்கை நாசமாகும். ஆசை மோசம் செய்து வேடிக்கை தான் பார்க்கும், அதனால் உன் வாழ்க்கை நாசமாகும். ஆசை வளர்க்காது. சூதாசரியசுரவனை காட்டி கொடுக்க வைத்ததுமே 30 வெள்ளி காசு தந்த பண ஆசையடா. சூதாசரியசுரவனை காட்டி கொடுக்க வைத்ததுமே 30 வெள்ளி காசு தந்த பண ஆசையடா. சகுனியும் பகடையாடி பாண்டவரும் வனவாசம் போக வைத்த சூதாட்ட ஆசைதான். ஆசை மோசம் செய்து வேடிக்கை தான் பார்க்கும், அதனால் உன் வாழ்க்கை நாசம்.
ஆசை மோசம் செய்து வேடிக்கை தான் பார்க்கும், அதனால் உன் வாழ்க்கை
கையான கோலம்.
ஆசை மோசம். ஆமாம், தங்கையை பார்க்க வேண்டும். தங்கா கனிமொழி.